தமிழ் திரையுலகில் போதைப் பொருள் வழக்கு தற்போது பூதாகரமாக வெடித்துள்ளது. நுங்கம்பாக்கத்தில் இருக்கும் ஒரு மது விடுதியில் அதிமுக நிர்வாகி பிரசாத் என்பவர் அடிதடியில் ஈடுபட்டார். அவரை கைது செய்து அவரது செல்போனை காவலர்கள் ஆய்வு செய்தார்கள். அப்போது பிரதீப் என்ற போதைப் பொருள் விற்பனையாளருடன் அவருக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. அதனையடுத்து பிரதீப்பை உடனடியாக கைது செய்து விசாரணையை தொடங்கினார்கள். அந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. பிரதீப் கொடுத்த வாக்குமூலத்தில் ஸ்ரீகாந்துக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்னிடம் இருந்து பிரசாத் கொக்கைன் போதைப் பொருளை வாங்கிச் சென்றிருக்கிறார் என்றும், ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் கொக்கைன் பயன்படுத்துவதை தானே பார்த்திருக்கிறேன் என்றும் குறிப்பிட்டார். அவரது வாக்குமூலத்தின் அடிப்படையில் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் வைத்து ஸ்ரீகாந்திடம் விசாரணையை தொடங்கியது போலீஸ். தன்னிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது தான் போதைப் பொருள் பயன்படுத்தவே இல்லை என்று கூறினார் ஸ்ரீகாந்த். அதனையடுத்து அவருக்கு நடத்தப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் அவர் போதைப் பொருள் எடுத்திருப்பது உறுதியானது. எனவே அவர் கைது செய்யப்பட்டார். அவர் எழும்பூர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ஜாமீன் மனுவையும் நீதிபதி அதிரடியாக நிராகரித்தார். இப்போது புழல் சிறையில் முதல் வகுப்பு சிறையில் இருக்கிறார். சூழல் இப்படி இருக்க இதில் சம்பந்தப்பட்டிருக்கும் கிருஷ்ணா நேற்று விசாரணைக்காக காவல் நிலையத்தில் ஆஜரானார். அப்போது அவர், எனக்கு இரைப்பை அழற்சி இருப்பதன் காரணமாக நான் போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு வாய்ப்பே இல்லை. இதய துடிப்பு வேகமாக இருப்பதற்காக சிகிச்சை எடுத்து வருகிறேன். பிரதீப் குமாருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஸ்ரீகாந்துடன் மட்டும்தான் எனக்கு நட்பு. பிரசாத்திடம் இருந்து நான் போதைப் பொருள் வாங்கி செல்வதாக தவறாக பிரதீப் கூறியிருக்கிறார் என குறிப்பிட்டிருந்தார். கிருஷ்ணா தனது வாக்குமூலத்தில் அவ்வாறு சொன்னாலும் அவரது வீட்டில் ஏதேனும் போதைப் பொருள் இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்காக பெசன்ட் நகரில் இருக்கும் அவரது வீட்டில் அதிரடி சோதனை நடத்தியது. அந்த சோதனையில் கிருஷ்ணா பயன்படுத்திய மருந்துகள் எல்லாம் கைப்பற்றப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்நிலையில் அவரை போலீசார் அவரது வீட்டில் வைத்து அவரை கைது செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றன. இந்த விசாரணையின் போது நடிகர் கிருஷ்ணாவின் செல்போனும் ஆய்வு செய்யப்பட்டது. அதில் அவர் கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் டெலீட் செய்திருந்த மெசேஜ்களை மீண்டும் விசாரணை நடத்தினர். அதில் அவர் நண்பர்கள் சிலரிடம் கோட்வேர்டில் பேசியது தெரிய வந்தது. அந்த கோட்வேர்ட் போதைப் பொருள் தொடர்பானதாக இருக்கலாம் என்பதால் நடிகர் கிருஷ்ணாவை அதிரடியாக கைது செய்த போலீசார் அவரிடம் கோட்வேர்ட் தொடர்பாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். போதைப் பொருள் வழக்கில் அடுத்தடுத்து 2 நடிகர்கள் சிக்கியுள்ளதால் பரபரப்பு நிலவி வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.